கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்த சுபாஷ் என்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞன் அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த தலித் சமூகத்தை சார்ந்த அனுஷியா என்ற ஒரு பெண்ணை காதலித்து கடந்த 2023ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். ஒரு சாதி மறுப்பு திருமணம். திருமணம் முடிந்து 17 நாட்களில் இருவரும் தன்னுடைய, அதாவது சுபாஷினுடைய பாட்டி வீட்டிற்காக விருந்துக்கு சென்றவர்களை சுபாஷினுடைய அப்பா தண்டபாணி இரவு மிக கொடூரமான முறையிலே தன்னுடைய மகனை படுகொலை செய்தார். அதே போல தன்னுடைய பெற்ற தாயையும் படுகொலை செய்து விட்டார். அடுத்து அனுஷியாவை படுகொலை செய்ய வந்தபோது அனுஷியா தன்னுடைய கரங்களால் அந்த அரிவாள் வெட்டை தடுத்து நிறுத்திய போதும் கூட அவளால் மிக கொடூரமான முறையிலே சாய்க்கப்பட்டாள். ஆனாலும் கூட இன்றைக்கு ஒரு கைகளிலே ஒரு 9 அறுவை சிகிச்சை முடிந்து இன்றைக்கு அவர் நீதிக்கான போராட்டத்தை நடத்தினார். நேற்றைய தினம் கிருஷ்ணகிரி அமர்வு நீதிமன்றம் இந்த வழக்கிலே தீர்ப்பு கொடுத்தது. 2 படுகொலைகள் நடந்ததால் 2 படுகொலைக்கு ஒரு 2 ஆயுள் தண்டனை, அதே போல SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்திற்கு ஒரு ஆயுள் தண்டனை, அதே போல அனுஷியாவை கொலை முயற்சி செய்ததால் ஒரு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை என மொத்தம் 3 ஆயுள் தண்டனைகள், அதோடு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனையையும் கிருஷ்ணகிரி அமர்வு நீதிமன்றம் விதித்திருக்கின்றது. இந்த தீர்ப்பு என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. இது போன்று சாதிய ஆணவ படுகொலை வழக்கிலே 3 ஆயுள் தண்டனையும் ஒரு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் விதிக்கப்பட்டிருப்பது என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. கடந்த 2.5 ஆண்டு காலமாக ஒரு கடுமையான உடல்நலம் பாதிக்கப்பட்டு உடல் முழுக்க அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்ட அனுஷியா இந்த வழக்கிலே மிகவும் தைரியமாக நின்று இந்த வழக்கை நடத்திய அனுஷியாவிற்கு முதலிலே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த வழக்கிலே தொடர்ந்து அரசு வழக்கறிஞர் ரமேஷ் அவர் இந்த வழக்கை மிகவும் அக்கறையோடு நடத்தினார். அவருக்கும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பாக எங்களுடைய நன்றியை பதிவு செய்கின்றோம். அதுபோல கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே ஒரு வழக்கறிஞர்கள் குழு, அந்த குழு காவல்துறைக்கும் அரசு தரப்பு வழக்கறிஞர்களுக்கும் தேவையான அத்தனை உதவிகளையும் செய்து இந்த வழக்கை மிக சிறப்பாக எடுத்து செல்வதற்கு அந்த மாவட்டத்திலே பேருதவியாக இருந்தார்கள். அவர்களுக்கும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய மாநில குழு சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டும் இணைந்து இந்த வழக்கை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கான அத்தனை போராட்டங்களையும் நடத்தினார்கள். தமிழகம் முழுவதிலும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பாக 2003 ஏப்ரல் மாதம் இந்த படுகொலை நடந்தபோது ஒரு மிகப்பெரிய கண்டன இயக்கங்களை தமிழகம் முழுவதிலும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நடத்தியது. எனவே ஒரு இப்படிப்பட்ட ஒரு வழக்கை பெறுவதற்கு தமிழகம் முழுவதிலும் போராட்டங்களை நடத்த வேண்டி இருக்கின்றது. இந்த வழக்கை மிகச் சரியாக கொண்டு செல்வதற்காக ஒரு பெரிய வழக்கறிஞர் படையை இதற்காக உதவி செய்ய வேண்டியதற்கு. அப்படியெல்லாம் இந்த வழக்கை எடுத்து சென்றால்தான் மிகச் சரியான தீர்ப்பு கிடைக்கின்றது என்பதை இந்த வழக்கின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த வழக்கை பொறுத்தளவிலே இன்றைக்கு அனுஷியா ஒரு மிக தன்னுடைய கைகள் ஒரு செயல்பட முடியாத, ஒரு வலதுகை செயல்பட முடியாத நிலையில் இருக்கிறார். அவர் ஒரு MSc பட்டதாரி. இந்த திருமணம் முடிந்து தன்னுடைய இணையரை இழந்த பின்பு அடுத்து அவ வந்து பிஎட் படிக்கணும்னு விரும்பினாங்க. உடனே வந்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அவருடைய கல்வியை தொடர்வதற்கான உதவிகளை செய்தோம். அதற்கு அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் பேருதவியாக இருந்தது. இப்ப இந்த 2 ஆண்டு காலம் அவள் வந்து பிஎடை முடித்து ஒரு நல்ல மதிப்பெண்ணோடு பிஎடையும் முடிச்சிட்டாங்க. அடுத்து ஒரு டீச்சர் ஆவதற்காக அவங்க வந்து தயாரா இருக்கிறாங்க. இந்த வழக்கில் கூட ஒரு படுகொலை செய்யப்பட்டது ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞன் என்று சொன்னால்தான் அந்த வழக்கிலே அவருடைய குடும்பத்தாருக்கு வந்து ஒரு வேலை, வீடு தர வேண்டும் என்று SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வந்து வழிமுறைகள் இருக்கின்றது. அங்கே படுகொலை செய்யப்பட்டது பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த சுபாஷ். இதனால் பாதிக்கப்பட்டது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண். ஆனால் இந்த சட்டம் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் இந்த படுகொலைக்கு ஆட்டாகல. அதனாலதான் நாங்க வந்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியும் தொடர்ந்து இதற்கான ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். சாதிய ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் வேண்டும் என்ற போராட்டத்தை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியும் கடந்த 15 ஆண்டு காலமாக போராடி வந்திருக்கின்றோம். கடந்த காலத்திலே அதிமுக ஆட்சி காலத்திலே சாதி ஆணவ படுகொலைகளே நடக்கவில்லை என்று சொன்னார்கள். அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே கூட சாதிய ஆணவ படுகொலைக்கு இருக்கின்ற SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டமும் குற்றவியல் நடைமுறை திருத்த சட்டமுமே போதுமானது என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலே ஏராளமான சாதிய ஆணவ படுகொலைகள் நடக்கின்றது. இது போன்று சுபாஷ் படுகொலையிலே SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் இந்த கொலைக்கு ஆட்டாகல. எனவே இந்த SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் இந்த சாதி ஆணவ படுகொலையில் என்ன செய்தது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. எனவேதான் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். இன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த சட்டத்தை உருவாக்குவதற்கான ஒரு நீதியரசர் பாஷா தலைமையிலே ஒரு குழுவை அமைத்திருப்பதை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி வரவேற்கின்றது. விரைவிலே அந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட வேண்டும். இது கடந்த காலத்திலே இதற்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கின்றது. தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியே விமலாதேவி படுகொலை வழக்கிலே சென்னை உயர்நீதிமன்ற கிளையிலே தொடுத்த வழக்கிலே நீதியரசர் ராமசுப்பிரமணியம் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்கின்றார். இது போன்று சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும், அதற்கு அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். அதே போல இது போன்ற தம்பதிகள் குறுகிய காலத்திலே தங்குவதற்கான விடுதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். இது போன்ற சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கின்றவர்கள் பாதுகாப்பு வேண்டும் என்று வந்தால் அதற்கான ஏற்பாட்டை இந்த அரசு செய்து தர வேண்டும் என்ற உத்தரவை நீதியரசர் ராமசுப்பிரமணியம் நம்முடைய நீதிமன்றத்திலே உத்தரவிட்டார். எனவே அதை தொடர்ந்துதான் இது போன்ற சாதி ஆணவ படுகொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் என்ற கோரிக்கை மேலெழுந்திருக்கின்றது. எனவே உடனடியாக தமிழக அரசு இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அதே போல இந்த அனுஷியா வழக்கிலே அவளுக்கு ஒரு வேலை, வீடு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம். அந்த கோரிக்கையை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். இந்த வழக்கிற்காக தமிழகம் முழுவதிலும் பல்வேறு மனித உரிமை அமைப்புகள் மற்றும் செயல்பாட்டாளர்கள் இதற்காக குரல் கொடுத்தார்கள். அனைவருக்கும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பாக எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.